வாழ்த்துக்கள் ரெட்டத்தலை செமையாக இருக்குது டைட்டில் ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் ரெண்டு தலை ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க ஒன்று அஜித் அண்ட் தோனி ஒரே மேட ஓவர் நைட்டில் அதாவது ஒரே மேடையில் நீங்கள் வந்து ரெட்டத்தலை ஆகிட்டீங்க ஸோ இதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இதுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பை கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்கீங்க தேங்க்யூ நானா தேங்க்யூ ஸோ மச் டைட்டில் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நாங்கள் எல்லாருமே இந்த டைட்டில் கேட்டோன்னா அவ்வளோ ஒரு எக்ஸைட்டட் ஆனோம் நீங்கள் சொன்ன மாதிரி தலண்ட்ரு சம்திங் இட்ஸ் அ வெரி வெரி பவர்ஃபுல் தமிழ்நாட்டில் ஒரு பவர்ஃபுல் வேர்டு ஸோ இந்த கதை வந்து ஆக்சுவலாக இட் நீட் தட் பவர்ஃபுல் டைட்டில் ஏன்னா அந்த ரெண்டு கேரக்டர்ஸுமே அந்த மாதிரி அமைச்சிருக்காரு திருக்குமரன் சார் நிறைய ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது இப்போ நீங்கள் அந்த ஃபஸ்ட் லுக்கில் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் ஸோ ஒவ்வொரு விஷயமும் மெனக்கடல் இருக்குது இந்த படத்தில் என்னோடய பர்ஃபார்மன்ஸ்லேயும் சரி இட்ஸ் இட்ஸ் பி அ சேலஞ்ச் அண்ட் ஐம் லுக்கிங் ஃபார் இட் ஸோ திருக்குமரன் சார் கூட ஸ்டார்ட் பண்ணி பிகாஸ் நம்ம ஃபோட்டோ ஷூட்லேயே எனக்கு தெரிஞ்சுது அவரோட அந்த இன்வால்மெண்ட் இல்லை அது ஒரு ஏனோ ஏனோதானோன்னு பண்ணாமல் ஒவ்வொரு விஷயமும் ஏன்னா அவர் வந்து கீழே உட்காந்துட்டு சில அந்த போஸ் எல்லாம் பார்த்திங்கனா சில ஏன் விரல காலெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார் ஏன்னா அது வந்து ஒன்று வந்து தனியாக எடுக்கணும் இன்னொன்று வந்து கரெக்டாக இருக்கணும் ஸோ அதை மேட்ச் பண்ணுறதுக்காக என்னை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பார் ஸோ அதுலேயே தெரிஞ்சது தட் இன்வால்மெண்ட் இ ஹாஸ் ஸோ நிச்சயமா இட் பி குட் எக்ஸ்பீரியன்ஸ்னு நினைக்கிறேன் வெயிட்டிங் ஃபார் இட் ஸ்டார்டிங் திஸ் மந்த் டுவெண்ட்டி நைன்த் ஆரம்பிக்கிறோம் ஸோ இட்ஸ் ஒன் பி அ குட் ஜார்னி ஏன்னா அப் அவர் வந்து ஏற முருகாஸ்லேருந்து அந்த டைட்டில் வாங்கிட்டார் பட் அந்த விஷயம் நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணணும் இந்த டைட்டிலுக்கு அது நிச்சயமா நிச்சயமா அதுக்கு தான் நாங்கள் உழைக்க போகிறோம் அண்ட் தேங்க்யூ முருகதாஸ் சார் ஏன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இந்த டைட்டிலை வச்சுருக்கேன்னு வச்சுருந்தாருன்னு சொன்னாங்க ஸோ தேங்க்யூ முருகதாஸ் சார் ஒன்ஸ் அகேன் ஃபார் கிவிங் திஸ் டைட்டில் ஃபார் அஸ் ஐ திங்க் வி வில் டூ ஜாஸ்டிஸ் டூ இட் தேங்க் யூ தேங்க் யூ பொதுவாக வந்து நார்த் இந்தியாவில் பார்த்திங்கன்னா நிறையா சாதனையாளர்கள் இருக்காங்க அவங்கள பற்றி பயோபிக்லாம் நிறையா வந்திருக்கு பட் எங்களுக்கு தெரிஞ்சு இப்போ உங்கள் இந்த மேடையில் பார்த்தா நீங்களே ஒரு பெரிய சாதனை சாதனையாளராக இருக்கீங்க ஸோ உங்களை பற்றினா ஒரு பயோபிக் கூட எடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் நிறையா ச பண்ணிட்டுருக்கீங்கன்னு தோணுது ஏதாவது கன்சிடரேஷன் ஏதாவது இருக்கா எடுப்பீங்களா ஃபியூச்சரில் தேங்க்யூ ஸோ மச் ஐ மீன் ஃபார் த காம்ப்ளிமெண்ட்ஸ் நிறைய பேர் அது கேட்டிருக்காங்க ஆனால் இப் இப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்ம என்னென்ன அக்காம்பிளிஷ் பண்ண முடியும் லைஃப்பில்ங்கிறத வந்து அதாவது லைக் நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து நம்ம எல்லாம் பண்ணுறது வந்து இட் ஷுட் பி ஹோலிஸ்டிக்காக சொசைட்டிக்கு நல்லதாக இருக்கணும் இன்னும் வெதர் இட்ஸ் கிரியேட்டிங் ஜாப்ஸ் அல்லாட்டி மற்றவங்களை நம்ம நம்மளுடைய சக்ஸஸ் வச்சு மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுறது அது வந்து தட்ஸ் வாட் ஐ ஒன்ட் ஃபோக்கஸ் ஆன் லைக் குளோபலி ஸோ அது பண்ணுவோம் அதுக்கப்புறம் கடவுள் என்ன வச்சுருக்காருன்னு பார்ப்போம் அட் அட் த ரைட் ரைட் டைம் மேபி பி பட் இப்போ வந்து ஃபோக்கஸ் ஆன் ஒர்க் ஆக்சுவலாக உங்கள் குருநாதர் வந்து ஒரு பேர் வச்சார் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு டைட்டில் ஒன்று வச்சார் அது அஜித் சாருக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் தலைன்னா பெரிய அளவுக்கு ஒரு சத்தம் வரும் ஸோ அவ அந்த குருநாதர் சிசியனுக்கு ரட்டத்தலன் கொடுத்துருக்காரு ஒரு அருண் விஜய் அவர்களுக்கு இது ஒரு ரவுண்டு வருமோ அந்த நம்பிக்கை அவருக்கு ரொம்ப இருந்திருக்கு அதனால தான் கேட்டேன்னு கொடுத்தாரு ஏன்னா அவர் இதுக்குன்னு ஒரு கதை வச்சுருந்துருப்பார் ஒரு டைட்டிலும் கரெக்டாக வச்சுருந்தார் இது இந்த கதையும் அவருக்கு தெரியும் இந்த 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 கதை தெரிஞ்சதுனால தான் சரி இதுக்கும் ஆப்டாக இருக்கும் இப்போ இவனுக்கு இது தேவை இமீடியட்டாக அப்படிங்கிறதுனால கேட்டேன்னு கொடுத்தாரு சாருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னார் சார் இந்த மாதிரி கேட்டாங்க கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதையும் சொன்னார் அஜித் சார் வந்து தலன்ற பேரை வந்து ரிமோவ் பண்ணிட்டார் ஒருவேளை அருண் விஜய் அவர்களுக்கு வருங்காலத்துல தலை அப்படின்னு போட ஆரம்பிச்சிருவீங்களா இதுதான் உங்க தான் ஒரு கேள்வி என்ன சொல்லிட்டீங்க என்னன்னா இது வந்து தலைய தலை அஜித் கூட வந்து நடிச்ச ஒரு படம் ஒண்ணு இருக்கு சரிங்களா அதுல வந்து நீங்க டவுன்ல இருந்தீங்க ஆனா அவரு கூட நடிச்ச பிறகு வேற லெவல் ஆயிட்டீங்க அவருக்கு எவ்வளவு இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு அதிகமாகிடுச்சு சரிங்களா இப்போ அதனால வந்து தலைன்னு போட்டால் படம் வந்து நல்லா எடுத்துக்கும் அவங்க தலை ரசிகர்லாம் வந்து நம்ம கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் பண்ணுறீங்களா அது வந்து அவர்கிட்ட கேளுங்க அது அப்படி கிடையவே கிடையாது ஏன்னா இது வந்து படத்துக்கான ஒரு டைட்டில் ஸோ நிச்சயமாக ஐ திங்க் அது வந்து நீங்கள் படம் பார்க்கும் போது அந்த படமே சொல்லும் அது அதுக்கான ஒரு விஷயத்தை சொல்லும் ஸோ அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தலை ஃபேன்ஸ் ஸ்டார்ட் லைக்கிங்மே என்னை வந்து விரும்ப ஆரம்பித்தாங்க என்னை வந்து ஆதரிச்சாங்க அவங்க மட்டும் இல்லை எல்லா தரப்பின ஃபேன்ஸுமே என்னை வந்து சப்போர்ட் பண்ணாங்க ஸோ அவங்க இல்லை எல்லா எல்லா ஃபேன்ஸும் இல்லைன்னா நான் இங்கே இல்லை ஸோ இங்கே நான் இருக்கிறது எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு என்னால் என்ன புதுசாக ஒவ்வொரு படத்துலேயும் வித்தியாசமாக பண்ண முடியும் அப்படின்றத நான் அவங்கள எக்ஸைட் பண்ணக்கூடியவள என்ன என்னால் பண்ண முடியுன்றது தான் நான் பண்ணிகிட்டுருக்கேன் ஸோ அதுக்கான வரவேற்பு அவங்க கொடுக்குறாங்க ஸோ நிச்சயமாக அந்த உழைப்பு என்னோடய ஒவ்வொரு படத்துலேயும் இருக்கும் அதே மாதிரி இந்த படத்துலையும் அதுக்கான உழைப்பு இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அது அந்த டைட்டிலுக்கான விஷயம் நீங்கள் உங்களுக்கு புரிச்சு இந்த படத்தில் பேர்பட நடிச்சிருக்கீங்க வந்து அதெல்லாம் இருக்குது ஏன் என்னால் இந்த பேர்படே நடிக்கணும் ப்ளஸ் இந்த இந்த ஸ்வீல்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் கோயிலில் போனீங்கன்னா இது மாதிரி சில்ஸ் வந்து போட்டிருப்பாங்க சம்திங் காட்டியிருப்பாங்க ஸோ அதில் அது குறிக்கிற மாதிரி தான் இருக்கா இல்லைங்க நான் சார் சொன்னாங்கல்ல திருக்குறள் சார் சொன்ன மாதிரி இட்ஸ் ஒரு பெயிண்டிங்லேருந்து அது ஒரு இன்ஸ்பயர் ஆனார் அவர் ரோமன் பெயிண்டிங்லேருந்து தான் அது வந்து இன்ஸ்பயர் ஆனார் ஸோ அது அவர் என்கிட்ட காட்டவும் சார் இந்த மாதிரியான ஒரு ரெஃபரன்ஸ் தான் என்கிட்ட காமிச்சார் நான் ஃபஸ்ட்டு சார் அது நீங்கள் அப்படியே பண்ண முடியாது ஏன்னா நீங்கள் வந்து அப்படி பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய ஆப்போசிஷன் பார்ட்டி வந்துடும் அதை ஒரு மறைமுகமாக நம்ம ஒரு விஷயம் ஒன்று பண்ணுவோன்னு சொல்லிட்டு தான் வெங்கட்ராம் சார் ஷூட் பண்ணார் அண்டு இன்றைக்கி இந்த அவுட்புட்டை அதனால் கிடச்ச ஒரு விஷயம் அண்டு ரெண்டு சொன்னார்ல ரெண்டு மிருகங்கள் சண்டை போடுற மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஐ ஃபெல்ட் அது அது ஒன்று கிடச்சிச்சு இந்த இந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் ஸோ இன்றைக்கி நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணி அதை அதை பற்றி பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி ஆடியன்ஸ் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு நீ நான் இன்னும் ஃபோனை ஓப்பன் பண்ணலை ஓப்பன் பண்ண தான் தெரியும் அதோடய கமெண்ட்ஸ் ஸோ தேங்க்யூ அருண் நிச்சய அருணி உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வில்லனா ரொம்ப நாள் ஹீரோவாக பண்ணியிருந்தீங்க தலையோட படத்தில் அஜித்தோட படத்தில் நடிச்சீங்க அவருகிட்டேருந்து இப்போ ரெட்ட தலைங்கிற அந்த டைட்டில் பார்த்தோன்னே உங்களுக்கு கால் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா ஏன்னால் அவருக்கா நீங்கள் வந்து உங்கள் கேட்டரிலேருந்து இறங்கி நடிச்சு கொடுத்தீங்க வில்லனா ஆனால் அது உங்களுக்கு நல்ல பேர் ஒரு சொன்ன மாதிரி ஏற்படுத்தி தந்தது இப்போது தலையிலது எப்படி எடுத்துப்பார் அதாவது அஜித் எப்படி எடுத்துப்பார் நிச்சயமாக ஐ திங்க் ஃபர்ஸ்ட் லுக் அப்ரிஷியேட் பண்ணுவார் பா பார்த்துருந்தா கண்டிப்பாக அதை அப்ரிஷியேட் பண்ணுவார்ன்னு நான் நினைக்கிறேன் அண்ட் அஃப்கோர்ஸ் டைட்டில் பார்த்தோன்னே அவர் டக்குன்னு ஒன்று யோசிப்பார் ஓ பரவாயில்ல அப்படின்னு என்ன ஏதோ யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் பட் படம் வரும்போது ஐம் ஐம் ஷூர் இட் வில் பி அப்ரிஷியேட்டு அண்ட் சார் நீங்கள் ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு ஸோ உங்களுக்கு வந்து ஃபிட்னஸில் இவங்கலாம் ரொம்ப இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா யார் சார் அண்ட் வந்து உங்களுடைய கேரக்டர்லேருந்து ஓமே டாக் படத்தில் இருக்கட்டும் உள்வரின் ஹியூ ஜாக்மினோட அந்த ரெஃபரன்ஸ் வந்து இருக்கும் அதே மாதிரி என்ன இருந்தாலே நீங்கள் சவுட் பண்ணுறதா இருக்கட்டும் சில ரன்னிங்காக இருக்கட்டும் அதெல்லாம் பார்க்கும்போது எங்கேயோ அதுதான் இருக்கோ அப்படின்ற ஒரு சின்ன ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்குன்னு தோணுச்சு ரைட்டாக உங்களுடைய ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு யார் இன்ஸ்பிரேஷன் இல்லை இன்ஸ்பிரேஷன் அப்பாவே இருக்காங்க நீங்கள் காளி படம்லாம் பார்த்துருக்கீங்கல்ல அப்பா ரஜினி சார் பண்ண படத்துலலாம் அவங்க அப்போ அப்படி யூஸ் டு ஒர்க் அவுட் இன்னமும் நான் வந்து அப்பாவோட டம்பிள் அதாவது நம்ம நம்ம நார்மல் டம்பிளில் அந்த காஸ்ட் பண்ணுவாங்கள்ல அயனில் இருக்கும் ஒரு ஃபுல் மோல்டு வச்சு ஒன்று அதுவும் ரெண்டு வச்சு பண்ணுவாங்க அவங்களோட க எல்லாம் வீட்டில் இருக்கும் அந்த டைம் ஸோ நிறைய பேர் இன்ஸ்பிரேஷனாக இருந்தேன் எம்ஜிஆர் சார் ஒஸ் அந்த டைம்லேருந்தே அவரோட ஃபிசிக்கை பார்த்து ரசித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க ஸோ அதுலேருந்து நிறைய பேர் இருக்காங்க ஒரு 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 காலகட்டத்துலேயும் ஒரு ஒருத்தர் கமல்ஸ் கமல் சரண் பயங்கரமான ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காங்க பட் நான் வந்து இன்ஸ்பயர் ஆனது ரித்திக் ரோஷன் அண்ட் இங்கே நம்ம பாலிவுட்டில் சொல்லணுன்னா அவர் என பிகாஸ் ஐ ரியலி லைக் த வே ஹி வாஸ் ப்ரெசென்ட் அவர் ஒரு ஃபஸ்ட்டு படத்துலேயே அவர் வந்த விஷயம் ஏன்னா அதெல்லாம் நான் என்ட்ராகிறதுக்கு முன்னாடி அது நடந்தது ஸோ அப்போது அது ஒரு பெரிய இதுவாக டா இருந்தாங்க ஸோ அதுலேருந்து எனக்கு முன்னாடிலேருந்தே எனக்கு ஃபிசிக் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லையும் உடம்பு நல்லா வச்சுக்கணுன்றதுலேயும் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் இங்கே வீட்டில் இருக்கும் போது ஸோ அது ஒரு அது ஒரு இதுவாக ஆயிடுச்சு எனக்கு அண்ட் ப்ளஸ் நிறைய பேர் இருக்காங்க பாலி ஹாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா சிலசி ஸ்டாலனாக இருக்கட்டும் இல்லை நம்ம அர்னால்ஸ் வாஷ்நேகராக இருக்கட்டும் எல்லாருமே அந்த போஸ்டர்ஸை வச்சு தான் நம்ம போயிட்டுருந்தோம் ஸோ தட்ஸ் ஹியூஜ் இன்ஸ்பிரேஷன் இஸ் தேர் அண்ட் ப்ளஸ் ஒரு ஆக்டருக்கு ஐ திங்க் என் நான் வந்து ஆக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ ஐ திங்க் ஒரு ஆக்டருக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக ஐ திங்க் ஃபிசிக் இருக்கணும் ஏன்னா பிகாஸ் அது நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு ஈஸியாக பண்ண முடியுது இல்லை ஸோ அது நம்ம மைண்டில் வச்சு தான் ஐ லீட் இல் லவ் மெயின்டைனிங் ஸோ எல்லோரும் சொன்னாங்க இவ்வளோ வருஷம் எப்படின்னா இட்ஸ் ஆக்சுவலி ஐ லவ் டூயிங் இட் அண்ட் ஆம் ஐ கீப் டூயிங் இட் தத் நீங்கள் முன்னாடி சொன்ன விஷயம் அப்படி கிடையாது ஐ திங்க் இது எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சார் மாதிரியான ஒரு டிரெக்டர் கூட ஒர்க் பண்ணது அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் சிரமமாகவே தெரியல ஏன்னா அது வந்து விருப்பப்பட்டு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும் போது எந்த நேரத்துலேயும் எனக்கு ஒரு சின்ன ஒரு சிரமம் கூட எனக்கு தெரியும் பிகாஸ் ஐ லவ் ஈச் அண்ட் எவ்ரி டே ஈச் அண்ட் எவ்ரி மினிட் ஒவ்வொரு செகண்டும் அவர் கூட ஒர்க் பண்ணது எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய எக்ஸைட்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது கண்டிப்பாக படம் வரும்போது அது ஒரு வேறு ஒரு விஷயம் அவங்க எல்லாருக்கும் ஒரு வேறு ஒரு பரிமாணத்தில் கண்டிப்பாக பாலாசாருக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் பட் அது ஒரு வேறு ஒரு விஷயம் ஒன்று கொண்டு வந்திருக்காரு ஐ அம் எக்ஸைட்டட் அண்ட் ஐ ஆம் ஷுவர் ஆடியன்ஸுக்கும் அது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் ஸோ தேங்க்யூ ஸோ மச் உங்கள் அப்ரிசியேஷனுக்கு நன்றி பட் ஆல் தி ஆக்டர்ஸ் ஆர் ஃபினாமினல் ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்கவுங்க தி ஆர் ஃபினாமினல் ஸோ எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு இறைவனுக்கு நன்றி பாலாசாருக்கு நன்றி தேங்க்யூ